அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தருக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே 2 பசங்களும் நல்லா படிப்பாங்க, நல்ல பசங்க தான். அப்புறம் வந்து அந்த 2 பசங்க வந்து வளர்ந்துடுறாங்க. ஒரு சின்ன பையன் வந்து எப்பவுமே, அதாவது இரண்டாவது மகன் எப்பவுமே எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும்போது ஏதோ ஒரு புக்கு வாங்கி, நிறைய புக்ஸ் வாங்கி வச்சுக்குவான், படிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் பெரிய பையன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காசு சம்பாதிக்கணும்னு ஆசை அவனுக்கு. அப்புறம் 2 பேருமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆக ஆக பெரிய பையன் நிறையா என்ன சொல்கிறது, பிஸ்னஸ் பண்ணணுங்கிற ஆசை அவனுக்கு. ஸோ 4-5 வருஷம் ஆன பிறகு பார்த்தா பெரிய பையன் நிறையா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறான், நிறையா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு பணத்தாசை அதிகம் ஆக ஆக எப்படி வேணால் சம்பாதிக்கலாங்கிறனால எப்படி வேணால் சம்பாதிக்கிறான். பிஸ்னஸில் வந்து சில பேர்த்த ஏமாற்றி கூட சம்பாதிக்கிறான், இப்படிலாம் பண்ணுறான். அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுமே எதுவும் சொல்லலை. சரி, அவன் சாமர்த்தியம் சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தான் பட்டார். ஆனால் சின்ன பையன் வந்து நார்மலாக ஒரே ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு, நார்மலாக இருக்கிறாரு. டைம் கிடைக்கும்போது எப்பவும் போல் தன் வழக்கத்தை மாற்றிக்கல, புக்ஸ் நிறையா படிக்கிறார். அவங்க அப்பா கோவம் வந்துடுது. மூத்தவனை பாரு, எத்தனை பிஸ்னஸ் பண்ணுறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், காரு வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், 2 வீடு கட்டியிருக்கிறான், நீ என்னமோ நார்மலாகவே தான் இருக்கிற, முன்னேற மாதிரி தெரியல, எப்போ பார்த்தாலும் இந்த புக்கை வச்சு வச்சு படிச்சுக்கிட்டே இருக்கிற, நிறைய புக்கு வாங்கி போட்டேன், இதனால உனக்கு பணம் கொட்டவா போகுது அப்படின்னு அவங்க அப்பா திட்டிகிட்டே இருக்கிறாரு. சின்ன பையன் பதில் எதுவும் பேசலை, எப்பவும் போல் அவன் பிஸ்னஸ் நார்மலாக போயிட்டுருக்குது, புக்ஸ் படிக்கிறதையும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறார். அப்புறம் ஆனால் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஆனவுடனே என்ன ஆயிடுதுன்னா, பெரிய பையனுக்கு பயங்கர பிரச்சனையாயிருது பிஸ்னஸில். மக்களெல்லாம் உஷாராயிட்டாங்க, நீ ஏமாற்றிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பெரிய பிரச்சனையாகி பெரிய பையன் ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு நிலைமையாயிருச்சு. அப்புறம் சின்ன பையன்தான் கஷ்டப்பட்டு போராடி அண்ணனை வந்து வெளியில் கூட்டிகிட்டு வர்றான். இதெல்லாம் பார்த்து அவங்க அப்பா கண் கலங்குறாரு, எத்தனை டைம் என்னை திட்டியிருப்பேன் அப்படின்னு. அப்போ தான் சின்ன பையன் பதில் சொன்னான், அப்பா நீங்கள் கேட்டீங்க நீ படிக்கிறனால எனக்கு பணம் கொட்டவா போகுது அப்படின்னு, நான் நிறையா புக்ஸ் படிக்க படிக்க எனக்கு பண்பு அதிகமாகுது, பணத்தை விட பண்பு தானே முக்கியம். ஸோ இப்படி நான் புத்தகங்களை படிக்க படிக்க இருக்கிற பணத்தை எப்படி நல்ல முறையில் பயன்படுத்தலாம், பண்புகளை எப்படி வளர்த்து கொள்ளலாம். நான் பிஸ்னஸ் பண்ண என் பிஸ்னஸ் நஷ்டமும் ஆகலை, நான் அண்ணன் மாதிரி நிறைய கோடி கோடியாக சம்பாதிக்க ஆசைப்படல, ஆனால் என் பிஸ்னஸ் இன்னும் நார்மலாக போயிட்டு இருந்தாலும் நல்லா இருக்குது, நான் மன நிம்மதியோடு தூங்குறேன், என் பிஸ்னஸ் வச்சு என் குடும்பத்தை என்னால் நான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்கிறார். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம படிக்கிற படிப்பு பண்பை கொடுக்கும். அந்த பண்பால் நம்ம வந்து நல்ல எண்ணங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பணத்தை விட பண்பு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.